வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பனிரெண்டு லக்ன பலனில் இன்று மீன லக்னம் பற்றி பார்ப்போம். மீன லக்ன அன்பர்கள் எதிலும் தீர்க்கமாக சிந்தித்து செயலாற்றுபவர்கள். சத்தியம், தர்மம், ஒழுக்கம் உள்ளவர்கள். அழகிய உடலமைப்பு கொண்டவர். இரக்க குணம் கொண்டவர்கள். ஆகையால் மற்றவர்கள் இவரை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். அதிகமான செலவு செய்பவர். எதையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். திருமணத்தை கூட மிகவும் வேடிக்கையாக கருதி செய்து கொள்வார்கள். இவர்களின் கண்கள் மிக கூர்மையானது. யார் என்ன தவறு செய்தாலும் கண்டுபிடித்து விடுவார்கள். மன்னிப்பு வழங்குவதில் இவர்களுக்கு நிகர் இவர்கள்தான். விளையாட்டாக வாழ்வை எடுத்துக்கொள்ளும் இவர்கள் எப்படியும் பின்னாளில் பணம் சேர்த்து விடுவார்கள். எதிலும் ஒரு ஒழுங்கை எதிர்பார்ப்பார்கள். அதற்காக உயிரை கூட பணயம் வைப்பார்கள். ஆனால் எதிலும் பிடிகொடுக்க மாட்டார்கள். மீன் போல நழுவி விடுவார்கள். குறும்புத்தனமும் வேடிக்கை பேச்சும் இவர்களிடம் அதிகம் இருக்கும். மனைவியை மிகவும் கிண்டலாக பேசுவார்கள். வறுமையை கண்டு துவண்டு விட மாட்டார்கள். எப்படியும் ஆண்டவன் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவான் என்று எண்ணுவார்கள். அதற்காக கடவுள் பக்தி அதிகம் காட்டுவார்கள். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற எண்ணம் ஆணித்தரமாக இருக்கும். கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவர். ஆனால் பெரிய வீரம் இருப்பதாக காட்டிக்கொள்வார்கள். மெல்ல மெல்ல பொருட்சேர்க்கை பெற்று விடுவார்கள். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். அடுத்தவர்களை வார்த்தையால் கூட புண்படுத்தாத இவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற மிகவும் போராடுவார்கள். எத்தனை இழப்பு வந்தாலும் தாங்கிக் கொள்ளுவார்கள். இவர்கள் வாழ்வை கடினம் என்று எடுக்காமல் வேடிக்கையாக எடுத்துக்கொள்வார்கள். கடவுளின் அனுகிரகத்தால் அனைத்து சீரும் சிறப்பும் பெற்று வாழ்வார்கள். கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கு உளமாற உதவி புரிந்திடும் இரக்க மனம் படைத்தவர். பெருந்தன்மையான போக்கும் உடையவர். சிறந்த கற்பனை திறன் இருக்கும். தத்துவ வேதாந்தம் பேசுவார். புதுமையான சிந்தனைகள் தோன்றும். இருதய நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. பாதம், கணுக்கால் ஆகிய உறுப்புகளில் உபாதையை உண்டாக்கும். பல வகையான தொழில் செய்து சம்பாதிப்பார். செல்வ சேர்க்கை ஏற்படும். உடையில் அதிக நாட்டம் உண்டு. நேர்மையை கடைபிடித்தல், உண்மையாக இருத்தல், மற்றவர்களை சார்ந்திருத்தல், சுய சிந்தனையோடு சுயமாக இருப்பவர். பழமைவாதி, பழமையை கடைபிடிப்பவர். எதிரிகளை வெல்பவர். சிறந்த நன்றி உடையவர். திடீரென்று தவறான முடிவெடுப்பார். கடவுள் பக்தி உடையவர். அதிக மூட நம்பிக்கை மற்றும் சமய நம்பிக்கை உள்ளவர். அதிகமாக நீர் அருந்துபவர். மற்றவர்கள் மேல் ஆதிக்கம் செலுத்துபவர். பணிவானவர். வரலாறு புராணங்களை நம்புபவர். இன்று மீன லக்ன பலன்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.